எழில்மேவும் எழில்மேவும் மாங்காடு தளத்தினிலே ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு சகல நலன்களும் வந்து சேரும். சர்வ மங்களம் உண்டாகும். இந்த பூசாரி வட்டிக்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். பூசாரி வட்டிக்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள்.
மனங்கொளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள், மாங்காடு வாருங்கள்.
நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார். நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பாள். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். பூசாரி வட்டிக்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். பூசாரி வட்டிக்கு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள்.
தொட்டிலே காமாட்சி குழந்தையா தவழ்ந்திடுவாள்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். பூசாரி வட்டிக்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். பூசாரி வட்டிக்கு வாருங்கள். பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார்.
பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பாள். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். பூசாரி பட்டிக்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். பூசாரி பட்டிக்கு வாருங்கள். இப்படி கைதட்டிய அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பூசாரிப்பட்டியைச் சேர்ந்த அன்புவாழ் கிராம பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விழா குழுவினர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இங்கே வலைதளம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை அன்பர்களுக்கும் இங்கே சிறப்பானதொரு முறையிலே பக்க வாத்தியங்களாக இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை இசை ஜாம்பவான்களுக்கும் சிறப்பானதொரு முறையிலே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது குரல்களை தெள்ள தெளிவாக உங்களுக்கு எடுத்து ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வேந்திரன் தெய்வேந்திரன் ஆடியோ சன்னார் அவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் ஏரக்காவட்டியை சேர்ந்த அன்பிற்கு மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணா செந்தில் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் இந்த நாடகத்திலே பணியேற்று நடிக்கக்கூடிய அத்துணை சக கலைஞர்களுக்கும் இந்த நாடகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்காங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய நாடக கலா அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அத்துணை பேரும் அந்த முத்தாளம்மனின் அருளால் நீடூழி வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கல்லடத்து குடகுமலை கனி வயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாதிருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி என்னும் பேரில் நீண்ட வரலாறாய் அன்னம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட அன்னம் பாடி அணை கலந்து ஆடு தாண்டும் காவிரி பே பெற்று அகன்ற காவிரியாய் பின்னடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம்
தானே பெருகி வந்து
தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாய் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கள்ளும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளையன நாளும் பேச வந்த கண்மணியே, வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி. எத்தனையோ கலைகள் இருந்தாலும் நாடகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நாடக கலா ரசிக பெருமக்களும் எங்களது இதய கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழ வீட்டை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பாடுபட்ட சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடி வீட்டில் இருக்கும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
ஆசையால வந்த சுயநலத்தில் பிள்ளை.
நலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
நீரும் வானும் நெருப்பும் இணைந்து கிடக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறும். நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
போன போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
போன பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழ்வில் அமைதி என்றும் விலகிட வேண்டும், நிலைத்திட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறும் என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடந்து உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறும். கைதட்டிய அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என்னைக்குமே பழமை பழமைதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கை தட்டுவது அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம். ஏன்னா கை தட்டுறது அப்படின்றது பத்து வினாடிகள் நம்ம கையை தட்டணும் அப்படின்னா பத்து மீட்டர் தூரம் நடை பயிற்சி மேற்கொண்டதற்கு சமம். ஏன்னா இன்னைக்கு காலையில பார்த்தோம் அப்படின்னா, அந்த காலத்துல காலையில நம்ம பெரியோர்கள்லாம் சந்திச்சாங்க அப்படின்னா என்ன பேசிக்கிறாங்க? உனக்கு எத்தனை குழந்தைங்க, உனக்கு எவ்வளவு நிலம் இருக்கு, எவ்வளவு இப்ப எத்தனை பேத்துக்கு கல்யாணம் பண்ணியிருக்க இப்படின்னு கேட்டுக்குருவாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டு பெரியவர்கள் சாலையோர நடைபயிற்சியில சந்திச்சுக்கிட்டாங்க அப்படின்னா முதல்ல கேட்கிற கேள்வி என்னவா இருக்கும்?
எப்பா அவனுக்கு சுகர் இருக்காப்பா?
உனக்கு எத்தனைப்பா இருக்கு, எனக்கு எத்தனை இருக்கு, இதுதான் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வி முதல்ல. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு காலமானது. ஆகையால் இப்பேற்பட்ட இடத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் அழகான இடமாக தோற்றம் அளிக்கின்றது. என் போன்ற முனிவர்களுக்கு பசி, பிணி, மூப்பு, நரை, திரை, சாக்காடு இவை அனைத்தும் பறந்தோடக்கூடிய இதுவே ஆகும். சிவத்தை நோக்கி தவத்தை செய்வதற்கு தகுந்த இடம் இதுவே ஆகும். குறிஞ்சி என்றால் மலையும் மலை சார்ந்த இடம், முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த இடம், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் என்பதோ கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை என்பதோ மணலும் மணல் சார்ந்த இடம். இந்த வகையிலே மலையும் மலை சார்ந்த இந்த பகுதியை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இது ஒரு குறிஞ்சி நிலமாகத்தான் இருக்க வேண்டும். இங்கே அடர்ந்து படர்ந்து ஓங்கி உயர்ந்த மரங்களும் பலவிதமான மலர்களின் நறுமண வாடைகளும் எனது உள்ளத்தை கொள்ளை கொள்கின்றன. இப்பேற்பட்ட அழகான இந்த நதியோரங்களிலே இருக்கக்கூடிய நாணல்களை எல்லாம் பார்த்தால் எவ்வாறு வர்ணிக்கலாம்?